Welcome to Geetha Santhanam channel. இடுப்பு வலி, கை கால் மூட்டு வலி குணமாக முடக்கத்தான் கீரையில் சாஃப்டாக சப்பாத்தி செய்யலாம். ரெண்டு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரையை சுத்தம் செய்து மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹாட் வாட்டர் விட்டு அரைச்சிடுங்க. ரெண்டு கப் கோதுமை மாவில் முடக்கத்தான் கீரை பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கீரை வேஸ்ட் பண்ணாமல் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு மாவில் சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணியில் பிசைஞ்ச சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி பூ போல் சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முடக்கத்தான் கீரை வாரம் ஒரு முறை எடுத்தால் முடக்குவாதம், நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்கலாம். இது கூட உப்பு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக வேண்டாம், கொஞ்சம் தளர்வாகவே பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்க கால் டீஸ்பூன் எண்ணெய் மாவில் தடவி விட்டு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். மாவில் இருந்து மீடியம் சைஸ் உருண்டை எடுத்து சப்பாத்தி திரட்டிட்டு சப்பாத்தியோட ஒரு பக்கம் மட்டும் டென் செகண்ட்ஸ் ஹீட் ஆனவுடன் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு எடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா டைரெக்டாக ஃபயரில் வச்சா கூட நல்லா உப்பி வரும். ஆயில் கீ சேர்க்கலனா கூட சாஃப்டாக தான் இருக்கும். முடக்கத்தான் கீரையில் protein, vitamin A, C, iron, calcium, potassium போன்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. பாருங்கள், சப்பாத்தி எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. வயதானவங்க, குட்டீஸ் கூட ஈஸியாக சாப்பிடுவாங்க. லஞ்சுக்கு இந்த சப்பாத்தி கூட மஷ்ரூம் கிரேவியோடு ஸ்கூல் பசங்களுக்கு பேக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.